வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை என்னவோ தெரியவில்லை, நவம்பர் மாதத்தை மையப்படுத்தி அந்த வளாகத்தை சுற்றி சில பரபரப்பான நகர்வுகளும் வந்துவிடும். நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளை மையப்படுத்தி யாழ் பல்கலைக்கழகத்தின் மீது சில மூக்கு வியர்ப்பு நகர்வுகள் இடம்பெறுவது அவ்வப்போது அவதானிக்கப்பட்ட ஒரு விடயம். கடந்த சில வருடங்களாக இந்த நகர்வுகள் மீள் சுழற்சியாக இடம்பெற்று வந்தன. இப்போது ஆட்சி மாற்றம் எல்லாம் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் இந்த மூக்கு வியர்ப்பு காட்சிகளில் மாற்றங்கள் பெரிதும் வந்ததாக தெரியவில்லை. நவம்பர் மாதமே நாளைதான் பிறக்கப் போகின்றது. ஆனால் அதற்கு முன்னரே யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் துப்பாக்கி ரவைகளும் கிளைமேர் குண்டுகளுக்கு பாவிக்கும் வயர் சுருள்களும் கண்டுபிடிக்கப்பட்டதான செய்திகள் எல்லாம் வந்துவிட்டன. பல்கலைக்கழகத்தின் நூலக கூரை பகுதியில் இந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து இன்று காலையே பல்கலைக்கழக பகுதிக்கு ஸ்ரீலங்காவின் விசேட அதிரடிப்படை துருப்புக்களும் சீருடை துருப்புக்களும் விரைந்து சென்று அந்த பொருட்களை கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கும் கருப்பு மாபியாக்களின் அரசாங்கத்திற்கு எதிராக நேற்று ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் கொழும்பில் சுகததாச ஸ்டேடியத்தில் வைத்து ஒரு போர் பிரகடனத்தை செய்த பின்னர் அண்மைய நாட்களில் பரபரப்பை செய்திகளை பிறப்பிக்கும் அதே வடக்கின் யாழ்ப்பாணத்தில் இருந்துதான் இந்த செய்தியும் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி வந்தது. இந்த பரபரப்புகளுக்கு மத்தியிலே ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தமக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில் திமு திமு என நிற்பதால் வேறு வழியின்றி அவ்வாறாக பாதுகாப்பு கோரும் உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கு நாட்டின் காவல்துறை மாதிபர் இன்று நாடாளுமன்ற சபாநாயகருக்கு இணக்கம் தெரிவிக்க வேண்டிய நிலைமை உருவாகியிருந்தது. இப்போதெல்லாம் தமிழர்களின் சுயேட்சை கிளாடியேட்டர் archchuna உட்பட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே பாதுகாப்பு கோருவதால் இந்த கோரிக்கை தொடர்பாக கலந்து உரையாடுவதற்காக இன்று ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய நேரடியாகவே நாடாளுமன்றத்துக்கு சென்று அவ்வாறே ஆக கடவது என சபாநாயகருக்கு இணக்கம் தெரிவித்தார்.
ஆனால் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை வழங்க நாட்டின் காவல்துறை மாதிபர் இன்று உடன்பட்ட இந்த விடயம் நிச்சயமாக அனுர தரப்புக்கு உவப்பாக இருக்காது என்பதும் யதார்த்தமானது. ஏனென்றால் நேற்றுத்தான் நாட்டின் மாபியாக்களை சரணடைய கோரும் ஒரு பிரகடனத்தை செய்த அவர் அரசியல் முகங்களின் பாதாள தொடர்புகள் குறித்தும் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் இலங்கையில் போதை வணிகர்களாக இருந்தவர்களில் சிலர் இப்போது அரசியல் கட்சிகளுக்குள் ஊடுருவி உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் மாறிவிட்டதாகவும் இன்னும் சிலர் மாகாண சபை தேர்தலுக்காக கண் வைத்து காத்திருப்பதாகவும் அனுர நேற்று குறிப்பிட்டிருக்கின்றார். அனுர இவ்வாறு எந்த கட்சியையும் சுட்டிக்காட்டு குறிப்பிடாமல் விட்டாலும் இந்த கருத்தை அவர் சொல்லி முடிப்பதற்குள் எங்கப்பன் குதிருக்குள் இல்லை என்ற பாணியில் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவரான sajithpremadasa உடனடியாக இலங்கையில் உள்ள பாதாள உலக முகங்களுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கும் எந்தவித ஒட்டுமில்லை, உறவுமில்லை, தொடர்பும் இல்லை என அலறி அடித்து கூறியிருக்கின்றார். அண்மையில் சஜித் அணியின் உள்ளூராட்சி முகமான வெலிகம லாசா சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் சஜித்தின் இந்த அலறல் வந்தாலும் அவரது தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இனிமேல் ஸ்ரீலங்கா காவல்துறையின் பாதுகாப்பு கிட்டப்போவது இன்று நாடாளுமன்றத்துக்கு சென்ற ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் உடன்பாடு கண்ட விடயத்தில் வெளிப்பட்டது. இதற்கிடையே பரமசிவன் கழுத்து பாம்பாக மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரியாக பணியில் இருந்த நெவில் வன்னியாராட்சி என்ற முன்னாள் சீருடை முகம் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டிய சந்தேகத்தின் பேரில் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் உள்ளே தூக்கி போடப்பட்டாலும் இன்று அவருக்கும் ரணில் விக்ரமசிங்கவை போல பிணை கிட்டிக் கொண்டது. அவரும் வெளியே வந்து விட்டார். ஆனால் தனக்கும் இதே போன்ற ஒரு பிணை விடுதலை இன்று கிட்டுமா என்பதை அறிந்து கொள்வதற்காக ராஜபக்சேக்களின் ஆட்சி காலத்தில் தமிழர் தாயக பகுதியில் ஒரு கருப்பு அரசாங்கத்தை இயக்கிய போது அதில் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்த பிள்ளையானும் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் கண் வைத்து காத்திருந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பில் உள்ள pillayan தனது அடிப்படை உரிமை மீறப்படுவதான குற்றச்சாட்டுடன் தனது மனுவை தாக்கல் செய்தார். பல முறைகேடுகளுக்காகவும் பல பச்சை குருதி படுகொலைகளுக்காகவும் உள்ளே தூக்கி போடப்பட்ட pillayan ஏற்கனவே கடந்த ஏழரை மாதங்களாக சிறையில் இருக்கின்றார். இன்று அவர் தனக்கு பிணை கிட்டுமா இல்லையா என்பதற்காக காத்திருந்தார். இந்த பதிவு பதியப்படும் போது அவரது வழக்கு எடுக்கப்படாத நிலையில் இந்த விடயத்தில் இன்றைய பார்வையால் உறுதியாக எதனையும் கூற முடியவில்லை. ஆனால் செய்திகளின் வாயிலாக நீங்கள் இந்த விடயத்தை அறிந்து கொண்டிருக்க முடியும்.
நேற்று அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையில் செயற்படும் மாபியாக்களுக்கு எதிரான போர் பிரகடனத்தை செய்தபோது கசப்பான ஆனால் சில யதார்த்தமான அதிர்ச்சிகரமான விடயங்களை கூறத்தான் செய்தார். தற்போது இலங்கையின் சிறைகளில் உள்ள கைதிகளில் அறுபத்தி நான்கு சதவீதமானோர் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்புபட்டவர்கள் எனவும் இவர்களில் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட கைதிகளே அதிகம் எனவும் அவர் கவலையுடன் கூறினார். இதே சமகாலத்தில் இலங்கையில் இடம்பெறும் வீதி விபத்துகளில் பெரும் பங்கு போதைப் பொருளுடன் தொடர்புடைய விபத்துக்களாக மாறுவதாகவும், அதேபோல இலங்கையில் சிறார்கள் மற்றும் பெண்கள் மீதான பாலியல் துஷ்பிரயோக வழக்குகளில் அதிகமான குற்றவாளிகள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்ற யதார்த்தம் இருப்பதாகவும், போதைப் பொருளை வாங்கும் காசுக்காக கட்டுநாயக்கா கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலைக்குரிய மின்சார வடங்கள் கூட வெட்டப்பட்டு திருடப்படுவதாகவும், கிராமவாசிகளை துன்புறுத்தாமல் தடுப்பதற்காக அமைக்கப்பட்ட மின்சார வேலிகளில் இருந்து கூட போதை பாவனையாளர்கள் மின்கலங்களை திருடி விடுவதாகவும் அனுர கவலைப்பட்டார். அத்துடன் நாட்டில் உள்ள பாலங்கள் மற்றும் மதகுகளில் உள்ள இரும்பு சட்டங்கள் கூட திருடப்படுகின்றன, அவை போதைப் பொருள் வாங்குவதற்கான பணத்திற்காக விற்கப்படுகின்றன என ஒரு பட்டியலை போட்ட அனுரகுமார திசாநாயக்கா நாட்டின் யதார்த்தத்தை கசப்பாக சொல்லும் நிலையில்தான் முன்னைய ஆட்சிகளின் கருப்பு அரசாங்கத்தின் ஒரு அங்கமான pillayan மீதான மனு இன்று விசாரணைக்கு வந்தது. ஒரு காலத்தில் தமிழர் தாயகத்தின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தின் முன்னணியில் இருந்த அமைப்பில் ஒரு போராளியாக இருந்த pillayan அதன் பின்னர் அந்த அமைப்பையே கொழும்பு அதிகார மையம் மேற்கொண்ட சதிகளுக்காக பிளந்து அதற்கு ஈடாக சில சில்லறைகளை சன்மானமாக பெற்றவர். இந்த சன்மானங்களின் அடிப்படையில் கிழக்கின் முதலமைச்சர் எனவும் ராஜாங்க அமைச்சர் எனவும் சில நாமகரணங்கள் கிட்டிக்கொண்டன. ராஜபக்சக்களின் உதவியுடன் அரசியல்வாதியாக வலம் வர வைக்கப்பட்ட பிள்ளையானிடம் தமிழர்கள் சார்ந்து சில பச்சை குருதி படுகொலை குற்றச்சாட்டுகள் உள்ளன. நேற்று மாபியாக்களுக்கு எதிரான போர் பிரகடனத்தில் அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிட்டது போல இலங்கையில் தீர்க்கப்படாத ஒவ்வொரு குற்றத்திற்கு பின்னாலும் அரசியல் பாதுகாப்பு உள்ளது என்ற குற்றச்சாட்டு பிள்ளையானுக்கும் கச்சிதமாக பொருந்தும். அதேபோல அவருக்கு அந்த அரசியல் பாதுகாப்பை வழங்கிய ராஜபக்சர்களுக்கும் இது பொருந்தக்கூடும். கடந்த ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்காக தனது சகபாடி கருணாவுடன் pillayan மும்முரமாக தயார்பட்ட போதுதான் அவரது கட்சியின் தலைமை பணியகத்துக்கு குடிசார் ஆடைகளில் சென்ற ஸ்ரீலங்கா சிஐடியினர் அவரை அலைக்காக தூக்கி கொழும்புக்கு கொண்டு சென்றனர். அன்று கிழக்கில் தூக்கப்பட்டவர் இன்று வரை கொழும்பில் உள்ளே உள்ளார். pillayan கைது செய்யப்பட்ட போது அந்த கைதுக்குரிய காரணம் வெளிப்படையாக கூறப்படாமல் விட்டாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அவருக்கு உள்ள சூட்சுமங்கள் குறித்து தான் இந்த கைது இடம்பெற்றதாக கூறப்பட்டது. எனினும் யதார்த்தமாக இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்ட விடயத்தில் தான் அவர் தீவிரமாக விசாரணை செய்யப்பட்டதான செய்திகள் எல்லாம் வந்தன.
A K D R அரசாங்கத்தை பொறுத்தவரை அந்த அரசாங்கம் என்னதான் போதை மற்றும் பாதாள கருப்பு அரசாங்கத்தின் மீது போர் பிரகடனங்களை செய்து கொண்டாலும் ஏற்கனவே ராஜபக்சேக்கள் தமிழ் மக்கள் மீது செய்த போர் பிரகடனத்தால் பேரழிவு கொண்ட முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் உட்பட்ட தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலிக்கு நீதி வழங்குவதில் அவரது அரசாங்கம் முறையாக நகரப்போவதில்லை என்பது யதார்த்தமானது. எனினும் உலக அரங்கின் கண்துடைப்புக்காக அந்த அரசாங்கம் சில வழக்குகளை கிளறி எடுக்கின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் கொழும்பில் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கு, இரண்டாயிரத்தி அஞ்சில் ஊடகர் சிவராம் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கு, இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஸ்ரீலங்கா மத்திய வங்கியில் இடம்பெற்ற பெரும் பிணை பத்திர மோசடி வழக்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கையை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்கு, இரண்டாயிரத்தி பதினொன்றில் அரசியல் ஆர்வலர்களான லலித்குமார் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கு ஆகியன முன்னணியில் இருக்கின்றன. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஸ்ரீலங்காவின் அப்போதைய காவல்துறை மாதிபராகவும் பாதாள உலகின் நண்பராகவும் இருந்த தேசபந்து தென்னக்கோன் தேசபந்து தென்னக்கோனின் உத்தரவில் வெலிகமவில் உள்ள டபிள்யூ பதினைந்து விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கும் முக்கியமானவை. பிள்ளையானை பொறுத்தவரை கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராசிங்கம் சுட்டுக் கொல்லப்பட்டமை, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்றன அவருடன் தொடர்புபடுத்தப்படும் முக்கியமான விடயங்களாகும். இப்போது ரவீந்திரநாத் விடயம்தான் அவரை தீவிரமாக துரத்துவதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பு ஏழில் உள்ள ஸ்ரீலங்காவின் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் வைத்து கடத்தப்பட்ட ரவீந்திரநாத் அதன் பின்னர் அதன் பின்னர் இன்று வரை வெளியே வரவில்லை. அவர் காணாமலாக்கப்பட்டோரின் பட்டியலில் அடக்கப்பட்டார். ரவீந்திரநாத் கடத்தப்படுவதற்கு இரண்டு மாத காலத்துக்கு முன்னர் தான், அதாவது இரண்டாயிரத்தி ஆறு அதாவது இரண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் இருபதாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி கலாநிதி பாலசுகுமார் கடத்தி செல்லப்பட்டார். அவர் விடுவிக்கப்பட வேண்டுமானால் ரவீந்திரநாத் பதவி விலக வேண்டும் என கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் karuna குழு இந்த கடத்தலை செய்த நிலையில் பாலசுகுமார் விடுவிக்கப்பட வேண்டுமானால் ரவீந்திரநாத் பதவி விலக வேண்டும் என்ற ஒரு குரூரமான கோரிக்கை karuna அணியால் விடுக்கப்பட்டதும் ரவீந்திரநாத் பதவி விலகியிருந்தார். ஆனால் அவரது பதவி விலகலை பல்கலைக்கழக நிர்வாகம் ஏற்க மறுத்ததால் அவர் கொழும்பிலிருந்து தனது பணியை தொடர்ந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தில் கொழும்பில் வைத்து அவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த விசாரணைக்காகவே pillayan கைது செய்யப்பட்டதாக காவல்துறை கூறிக்கொள்கிறது. ஆனால் இன்னமும் pillayan தொடர்பாக பல முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட இருப்பதால் இன்று அவர் தனக்குரிய அடிப்படை மனித உரிமை மீறலில் ஒரு மனுவை தொடுத்து உச்ச நீதிமன்றத்தின் முடிவுக்காக காத்திருப்பது கூட இந்த முடிச்சுக்களின் அவிழ்ப்புகளுடன் தொடர்புபட்ட விடயமாகவே இருந்தது.